இந்த தற்பெருமை என்கின்ற ஒரு உணர்வு மனிதனிடத்திலே வருகின்ற பொழுது எதெல்லாம் வரலாம்னு நான் சொன்னேன். அழகால வரலாம், அறிவால வரலாம், அதுபோல என்ன அதாவது குடும்பத்தால் வரலாம், குடும்ப அந்தஸ்தால் என்ன செய்யலாம் வரலாம், அதே போல பணத்தால் வரலாம், தனக்கு கிடைச்சிக்கிற பதவியால் வரலாம். இந்த மாதிரி ஒரு தற்பெருமை உணர்வு நமக்கு வருகிறது என்றால், நமக்கு தற்பெருமை உணர்வு வருகிறது அப்படி என்று சொன்னால் நம்ம முதலாவது செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? எதன் காரணமாக தற்பெருமை வருகிறதோ அந்த குணம் எப்பயும் தற்பெருமை வந்து நல்லதால தான் வரும். தற்பெருமை நல்லதுனால தான் வரும். கெட்டதால ஒருத்தனுக்கு தற்பெருமை வருதுன்னா அவன் வந்து இந்த இந்த பாடத்துக்குள்ள இல்லை, அவன் மூளை குழம்பினால் விளங்கிட்டா அவன் வேற லிஸ்ட்டில் வைக்கிறான். ஒருத்த ஒருத்தனுக்கு பெருமை வருது, எப்படி தற்பெருமை வருது? நான் வந்து இந்த ஜுபையிலேயே ஆயிரம் படம் பார்த்தவன் நான் தான் இருப்பேன்னு ஒருத்தன் நினைச்சான்னு வைங்களேன், அது ஒரு தற்பெருமை தான். அவன் இந்த லிஸ்ட்டுக்குள்ளே என்ன செய்ய மாட்டான், வரமாட்டான். ஏன்? அவர் வேறு லிஸ்ட்டில் உள்ளவர். ஏன்னா அவர் அதான் ஒரு மூளை குழம்பி போயிருக்கிறார். அதாவது மூளை சிந்திக்கிற முறை வந்து தலைகீழாயிட்டு, நல்லதை வச்சு பெருமை அடிக்கிறது போல எதை வச்சு பெருமை அடிக்கிறான், கெட்டதை வச்சு பெருமை அடிக்கிறான். இதோட எனக்கு இது நான் ஆயிரம் முறை களவெடுத்திக்கிறேன்னு ஒருத்தன் நினைக்கிறான்னு வைங்களேன், அவனுக்கு என்ன செஞ்சுட்டு பிரச்சனைன்னு அர்த்தம். அதே போல் என்ன நம்ம வந்து பொதுவாக இந்த ப்ரோக்ராம் பயானு கிளாஸ் இதுகளுக்கு நம்ம போகிறதே இல்லை. அதனால தான் நிம்மதியாகிக்கணும் ஒருத்தர் பெருமை அடிக்கிறான்னு வைங்களேன், அது லிஸ்ட்டு வேறு. ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம சரியான சிந்திக்கக்கூடிய கோணத்தில் இல்லை. சரியான சிந்திக்கக்கூடிய கோணம் என்று உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோணம் இருக்குது. அந்த கோணத்துக்குள்ள தான் ஒருத்தனுக்கு பெருமை வரணும். பெருமை வராமல் ஒருத்தன் வாழ்ந்து பெருமை அடிக்கலாம், அது சரி போல. அதான் நம்ம பேசுகிறோம். விவாகரத்து செஞ்சு ஒருத்தன் பெருமை அடிச்சான்னு வைங்களேன், இது வரைக்கும் நான் நூற்றி லட்சம் பேர் விவாகரத்து பண்ணிக்கிறேன், இதெல்லாம் எந்த லிஸ்ட்டில் வரும்? நம்ம பேசுகிற லிஸ்ட்டில் அவர்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணி எனது மனதுக்கு ஆறுதல் கொடுத்து புத்திஜீவிகளாக அவர்களை என்ன செய்யணும், மாற்றணும். அது வேறு. ஆனால் நல்ல விஷயங்கள் மூலம் தான் ஒருத்தனுக்கு பெருமை என்ற பகுதி என்ன செய்யும், தற்பெருமைன்றது உருவாக பார்க்கும். அப்படி வந்தால் அவன் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் இரண்டு. ஒன்று, இந்த நல்ல விஷயத்தில் என்னை விட அதிகமானவர்கள் யார் யார் இருந்திருக்கிறாங்க. அதாவது நம்ம சந்தோஷப்படுற விஷயம் இருக்குது, இதுல ஏண்ட ஏண்ட இடம் என்ன, எனது பங்கு என்ன, எனது நிலை என்ன அப்படின்றத அவர் என்ன செய்யணும், யோசிக்க வேண்டும். இது முதல் அம்சம். அதாவது தனக்கு ஒரு செல்வம் கிடைச்சிருக்குது, செல்வத்தை வச்சு பெருமை வருது அப்படி என்றா செல்வத்தில் நீ இருக்கக்கூடிய இடம் என்ன, உனக்கு மேல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதை பார்க்கணும். இரண்டாவது என்ன என்று சொன்னால், இந்த செல்வத்தில் நான் பெருமை அடிக்கிறேனே, எனக்கு இந்த செல்வத்தினூடாக ஏற்பட்ட குறைகள் என்ன, இந்த ரெண்டே ஒருவன் யோசிப்பானாக இருந்தா அவனுக்கு அந்த சுய திருப்தி என்ற தற்பெருமை என்ற உணர்வு தானா என்ன செஞ்சிடும், நீங்கி போய்விடும். தற்பெருமை என்ற உணர்வு தானாக நீங்கி போய்விடும். ஆனால் இதில் நான் அந்த ஆரம்பம் சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டியது, கெட்ட விஷயங்களை கொண்டு தற்பெருமை அடிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னேன் தானே. இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்துல ஒரு ஸ்பீச், இலங்கையில் வச்சு ஒரு ஸ்பீச், ஒரு மார்க்க உரை தரப்படுகிறது. எங்கேன்னு சொன்னால் அந்த ஏரியா வந்து கொஞ்சம் இந்த போதைப் பொருள், சிகரெட்டு இந்த மாதிரியான இடங்கள்லாம் கூடுதலான ஏரியா. அந்த மாதிரி ஒரு கூடுதலாக இருந்தவங்கள்ட்ட ஒரு உணர்வு ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னால், நம்மளை விட்டா என்ன ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி சிகரெட்லேயும் சாராயம் குடிக்கிறத ஒரு இதில் காட்டுவாங்க. இவங்களுக்கு எப்படி இதை வந்து மன சப்ஜெக்டை இல்லாமல் ஆக்குறது அப்படின்ட்டு அந்த இடத்துல ஒரு யோசனை எனக்கு. அப்போ நம்ம செஞ்ச வேலை என்னன்னு சொன்னால், இதே இமாம்கள் சொல்லக்கூடிய அதே அணுகுமுறையை தான் அங்கேயும் செஞ்சது. இந்த சாதாரணமான அஞ்சு ரூபாய் சிகரெட் எடுத்துட்டு இவன் காட்டுற உணர்வு இது. ஐம்பது நூறு ரூபாய் சிகரெட் எடுத்து ஒருத்தன் அவனுக்கிட்ட இவனுக்கு போக இயலுமா? போக இயலாது. அதே போல சாதாரணமாக எனக்கு கள்ளச்சாராயம், அதான் கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் ஒன்று இல்லை, எல்லாமே கள்ளச்சாராயம் தான். கவர்மெண்ட்டுடைய ரூலுக்கு ஒரு கள்ளச்சாராயம் ஒன்று இருக்கு. அவன் அடிக்கிறவன் யாரு? ஃபுலூஸ் இல்லை அது இல்லாதவன் தான் கண்ட கண்ட குப்பையெல்லாம் போட்டு ஒரு கள்ளச்சாராயத்தை என்ன செய்யறது, காய்க்கிறது. காய்ச்சி அப்படி கள்ளச்சாராயம் குடிக்கிறது தான் இவ்வளோ பெருமை. ஆனால் ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்கால கூ ஒருத்தன் வாங்கி குடிக்கிறான், அவனுக்கிட்ட இவனுக்கு போகலுமா? இயலாது. அவனுக்கு ஒரே வழி அதை சொல்றது தான். எது? இது பாரு, உண்டில் நல்லவனாய்க்கணும் அல்லது கெட்டவனா போ. இது நடுவில் நின்று நரகமா சொர்க்கமா இல்லையான்ற ஒரு சோதனை உனக்கு. நீ வந்து சாதாரணமாக என்ன செய்கிறாய், சிகரெட்டை குடிச்சிட்டு சாதாரணமாக ஒரு சாராயத்தை அடித்து நீ அடிக்கிற பெருமை இந்த பாவத்தில், இந்த பாவத்தில் அடிக்கிற பெருமை ஊரில் உள்ள நல்லவன் தூங்க இயலாது, ஊரில் உள்ள நல்லவன் தொலை இயலாது. அதுவும் சாதாரண இந்த விஷயத்தை அடிச்சுட்டு உன் அதாவது பெருசு பெருசாக பெரிய லெவலில் லட்சக்கணக்கில் வாங்கிட்டு அடிச்சு அவன் வீட்டுக்குள்ளே போய் அமைதியாக தூங்கிட்டு இருக்கிறான். அவன் விளங்கிட்டா பெரிய லெவலில் எடுக்கிறவன் அவன் அமைதியாக வீட்டை தூங்கி நீ இந்த சாராய கள்ள சாராயத்தையும் எனது நாலு ரூபாய் சிகரெட்டையும் வாங்கிட்டு படுற பாடு அடிக்கிற பெருமை என்று அவனுக்கு சொல்றதனூடாக அவன் உள்ள என்ன செய்யுது, அதை நம்ம கண்ணூடாக கண்டோம். அதை சொல்றதனூடாக அவன் உள்ள என்ன செய்யுது, உடையிறத்தை நம்ம கண் முன்னால் என்ன செஞ்சோம், கண்டோம். அப்ப அது உண்மை. அது தற்பெருமை இல்லாமல் ஆக்கிறதுக்குரிய ஒரு நல்ல ஒரு வழியில் ஒன்று தான் இதுல என்னை விட அதிகமாக யார் இருக்கிறான்னு காட்டுறது. அது நல்லதோ கெட்டதோ அதுல உன்னை விட அதிகமா யார் இருக்கிறான்னு காட்டினா அவனுக்கு வெக்கம் வருது. அவனுக்கு என்ன செய்யுது, அதுல சாதாரணமா வெக்கம் வருது. உதாரணமாக சாதாரண ஒரு சேலரியை வைத்து சாதாரண ஒரு ஊட்டை வச்சு ஒருத்தன் பெருமை அடிச்சுக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னா அவனுக்கு என்ன செய்யணும், இது ஊடா காட்டுறவனுக்கு பாரு ஊடு, இதுதான் ஊடு, நீ இதை வச்சு பெருமை அடிக்கிறது, இதுவும் பெருமை அடிக்கிறதுக்கு பொருத்தம் இல்லை, அதுவும் பெருமை அடிக்க பொருத்தம் இல்லை தான். ஆனா நீ பெருமை அடிக்கிறதா இருந்தா நீ பெருமை அடிக்க தகுதியே இல்லை, அங்க பாரு ஊட்ட அப்படின்னு சொல்லி நம்ம காட்டினா அவனோட உள்ளம் தானாவே என்ன செய்யுது, இன்னும் அவனோட அவனோட வசதிக்கு ஏற்ற மாதிரி தானே கட்டணும். அப்ப பெருமை அடிக்காத, உன்னோட வசதிக்கு ஏற்ற மாதிரி தானே கட்டிக்கிறாய், பெருமை அடிக்காத. உனக்கு உன்னோட உன்னோட தகுதியை தாண்ட முடியாது, உன்னோட தகுதியை உன்னால தாண்ட முடியல பாரு, அப்ப ஏனே பெருமை அடிக்கிறாய், உன் நீ லிமிட்டெட். அப்ப நீ லிமிட்டெட்னா யாரு? இறைவன் உனக்கு தந்தது அவ்வளவுதான், இறைவன் உனக்கு தந்தது அவ்வளவுதான் நினைச்சாண்டா லிமிட் ஆகிடுவான். அதே போலதான் செல்வத்தை வச்சு ஒருத்தன் பெருமை அடிக்கிறான்னா அவனுக்கு காட்ட வேண்டிய அடுத்தது. எனக்கு தெரிஞ்சு உலக முதல் பணக்காரன் ரெண்டாம் பணக்காரன் போடுறதுல ஒரே பிரயோசனம்னா இது மட்டும்தான். எது? யாருக்காவது நூத்தி ஒன்னாவது பெருமை அடிக்கிற டைம்ல அவனுக்கு தொண்ணூறாவது காட்டுறதுல ஒரு பெருமதி ஒன்று இருக்குது, மற்றபடி எந்த பிரயோசனம் எனது இல்லை. அப்ப ஏதாவது ஒன்று யாராவது பெருமை அடிச்சாலும் ஊர்ல அதை சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு கல்யாணம் செஞ்சிருவாங்க. ஒருத்தர் மனிதன் வந்து சந்தோஷப்படலாம், நான் சுண்ணா முறைப்படி செஞ்சேன், நல்ல முறையில் செஞ்சேன், தீன் அடிப்படையில் செஞ்சேன், நிறைய மக்கள் அதை பார்த்து மாறினாங்க அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்றது வேறு.
அப்படி இல்லை, ஒரு கல்யாணத்தை செஞ்சு ஒரு பெரிய ஒரு ஹோலில் எடுத்துட்டு விளங்கிட்டா, நான் நினைக்கிறேன் எங்களோட ஊரில் ஒரு ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் அந்த மாதிரி ஹோல்களில் என்ன செய்வாங்க, திருமணம் செய்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நம்மளும் அந்த லிஸ்ட்டில் ஒத்தனாக அல்ஹம்துலில்லாஹ்னு சேர்த்துக்கிறேன். விளங்கிட்டா நம்மளும் அந்த லிஸ்ட்டில் ஒத்தனா மாறினா பெரிய சந்தோஷம். அதாவது ஊரில் ஒரு நாற்பது பேர் தான் செய்வாங்களாம், இருக்கிற நாற்பதாயிரம் பேரில் அவர் ஒருத்தர் செலக்டட் ஆகிட்டாங்க பாருங்க. அதில் அதில் ஒரு திருப்தி அவருக்கு. அந்த ஹோலில் அவர் திருமணம் சுண்ணாப்படி செஞ்சு அதெல்லாம் இல்லை, இதில் அவருக்கு ஒரு திருப்தி வரும். அந்த மாதிரி நபர்கள் ஒன்றில் அவர்கள் அவர்கள் திருந்திக் கொள்ளணும்னு அவர்கள் என்ன யோசிக்கணும், பாரு இது நம்மட லெவலுக்குள்ளது, நீ திருமணம் செய்யறத பார்த்தோன்னா வானத்தில் திருமணம் செய்கிறவன்லாம் இருக்கிறான் விளங்கிட்டா, அங்கே சாப்பிட்டு அங்கே கை கழுவிட்டு இறங்கிறவன்லாம் என்ன செய்கிறான் இருக்கிறான். அதனால பெருமை அடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு அவனே யோசிச்சாண்டா அவன் திருந்திடுவான். அல்லது நம்ம தான் என்ன செய்ய வேண்டியிருக்கும் அவனுக்கு, இதில் நீங்கள் பெருமை அடிக்காதீங்க, இதில் பெருமை அடிக்கிறதா இருந்தால் நீங்களே பெருமை அடிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு பெரிய லெவலில் ஒருத்தரை காட்டலாம். அதையும் கூட நம்ம பொறாமையில சொல்லக்கூடாது, அதுவும் முக்கியம். ஒரு பெரிய கல்யாணம் செஞ்சுட்டாருன்னு சொல்லி இவனுக்குள்ள பொறாமை என்ன செய்யக்கூடாது, காட்டவும் கூடாது. நம்ம அவன் திருந்தனுமனு நினைச்சவன் சொன்னான், அவனுக்குள்ள அந்த சுய திருப்தி அந்த தற்பெருமை அது திருந்தனுமனு நினைச்சவன் சொன்னா இதை எடுத்து வச்சா தானா என்ன செய்யும், அடங்கும், தானாக அது அடங்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்ட்ட வந்து முறைப்பட்டாங்களே, அல்லாஹ்வின் தூதரே நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு பெரிய அநியாயம் நடக்குதுன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, நீங்க படுறது கொஞ்சம் தான் சொன்னாங்க. உண்மையிலேயே மக்கா மக்கள் பட்ட அந்த கஷ்டம் வந்து சாதாரண கஷ்டம் அல்ல. ஆனா அவங்களுக்கு அதன் ஊடாக நம்ம நிறைய சோதனைப்படுகிறோம் எண்ணம் வந்துட்டு, அதனால தான் வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு உடனே சொன்னாங்க, இதை விட கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க, வாழ் வைக்கப்பட்டு இரண்டாக பொளக்கப்பட்டவங்களாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த கஷ்டத்துக்கு நீங்க இன்னும் வரலன்னு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் சொன்னார்கள். எனவே அதுல இருக்கக்கூடியவர்களை காட்டினா எப்பயும் குறையும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த தன்மை உங்களுக்கு திருப்தி வரணும் விட கீழே உள்ளவங்களை பாருங்கன்னு அதனால சொன்னாங்க. அவனை விட நீ மேலுக்கு இருக்கிறாய், அவரை விட நீ மேலுக்கு இருக்கிறாய். தற்பெருமை வந்து எங்க பார்க்கணும், மேலுக்குள்ள பார்த்தா கீழே என்ன செஞ்சிருவீங்க, போயிருவீங்க. எனவே இந்த பகுதி மேலுள்ள பொருளாதாரமாக இருந்தால் எதாக இருந்தாலும் சரி. இரண்டாவது அதில் உள்ள குறைகளை பார்க்கணும். அதில் உள்ள குறைகள் உண்மையிலேயே இந்த உலகத்தில் எல்லா நிஅமத்தும் ஒருவனுக்கு பூர்ணமாக கிடைத்தாலும் அவன் குறையுள்ளவன் தான். எல்லா நிஅமத்தும் ஆரோக்கியத்தில் அப்படி இருக்கிறான். நூற்றி ஒரு வயசுல அழகா எழுந்து நடந்து சமைச்சு அவன் சாப்பிட்றான். அழகுல அப்படியே கம்மாம அப்படியே என்ன செய்யறான், அவன் இருந்து கண்டிருக்கிறான். பேச்சு அப்படி இருக்குது, பொருளாதாரம் அந்த மாதிரி, பிள்ளைகளை நிறைக்கிறது, இருந்தாலும் அவன் குறையுடையவன். இதான் எங்களோட நம்பிக்கை. எவ்வளவு இருந்தாலும் அவன் குறை உள்ளவன் என்பதுதான் எமது நம்பிக்கை. பூரணமாக முடியாது. அதனால ஒவ்வொன்றிலையும் அவன் குறைய பார்த்தான் என்று சொன்னால் அது முடிஞ்சது. ஒரு அப்பாசிய கிலாஃபத்தில் இருக்கக்கூடிய ஒரு மன்னர், சில மன்னர்மார்கள் இருந்தார்கள். அவங்களோட உள்ளத்துல என்ன வளர்ந்திருக்கும், தற்பெருமை இயற்கையான செஞ்சிருக்கும், வளர்ந்திருக்கும். அவங்களே நினை நினைக்காட்டியும் அதை என்ன செய்யும், வளரும். ஏன் அவங்களுக்கு வேலைக்காரர் இருப்பாங்க, தலைவர் என்று சொல்றதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க, நினைச்சா நினைச்ச வேலை செய்- அப்ப இயல்புல அந்த பெருமை அவங்கள மிஞ்சி வரப்பாக்கும். சும்மா சாதாரணமாக நம்மளுக்கே என்ன செய்து வரப்பாக்கு தானே, அப்போ அவங்களுக்கு எவ்வளோ வரப்பாக்கும் அந்த மாதிரி. அப்போ அவர்கள் என்ன செய்தார்கள், சில உபதேசகர்களை தங்களுக்கு வச்சிருந்தாங்க. இன்றைக்கு நம்பி ஒரு உபதேசகரை வைக்கலுமா?
ஆ சாதாரண ஒரு பணக்கார சின்ன ஒரு தர்மம் செஞ்சிட்டாலே மார்க்கத்தை அவருக்கு சார்பாக எடுத்து கொடுத்துட்றது, அவருக்கு சார்பாக என்ன செய்ய எடுத்து நீங்கள் தாராளமாக செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த கிரெடிட் கார்டை பற்றி இது கூடும் தானே அப்படி தான் கேட்குறது அவரும். இவரும் என்னது அது கூட அதில் எந்த பிரச்சனை இல்லை, இது விளங்காதவங்க சொல்கிற வசனம் அப்படி ஏதாவது சொல் கூடுமா கூடாதுன்னு பிரச்சனை ரெண்டாவது. ஆனால் கேட்குற இஷ்டம் நீ ஹலால் என்று சொல்லுன்னு அவர் சொல்றது இவருக்கு விளங்கினதுனால இவரும் ஹலால் என்ன செஞ்சிடுறது. அவர் இப்படி கேட்டான்னு வைங்களேன், கிரெடிட் கார்டு கூடாதானே, ஆமாம் கூடாதுன்றது இவரும் ஸ்டைல் அப்படி கேள்வி. இந்த மாதிரி சாதாரணமானவங்களுக்கே நம்ம தடார்னு என்ன செஞ்சிடறோம், மாறக்கூடிய மக்களை நிறைய என்ன செய்யறோம் பார்க்கிறோம். உபதேசகராக வைக்கிறவங்க எப்படி இருக்கணும்? இப்போ அந்த மன்னன் அவ்வளோ பெரிய பொருளாதாரத்தோடு உட்கார்ந்துட்டு இருக்கிறான், இவர் அட்வைஸ் பண்ணுறவர்கிட்ட எவ்வளோ பலம் இருக்கணும். மன்னருக்கு எதிரான விஷயமாக இருந்தாலும் அட்வைஸ் பண்ணுற அமைப்பில் உள்ளவர்களாக இருக்கணும். அதனால நிறைய மன்னர்கள் வந்து உலமாக்கள் அவங்களோட கண்ணிலேருந்து விழுந்துட்டாங்க நிறைய மன்னர்களுக்கு. ஏன் பெரும்பாலான உலமாக்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால் மன்னருக்கு பயந்தோ அல்லது மன்னரில் ஆசைப்பட்டோ அவருக்கு ஏற்ற மாதிரி தான் அவருக்கு உபதேசம் பண்றது. இதனால சில நல்ல சில ஹிலாசான மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா தங்களுக்கு என்ன செஞ்சாங்க, நல்ல உபதேசகர்களை வச்சிருந்தாங்க. அப்படி வைத்திருந்த ஒரு அப்பாசிய மன்னர் கேட்கிறாரு, எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு. அதாவது என்ன என்ன தற்பெருமை இல்லாமல் போய் எனது ஒரு அடக்கத்துக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுங்கன்றார். அப்போ அவருக்கு ரெண்டு கேள்வி கேட்டார். ஒரு தண்ணி கொண்டு வந்து கொடுக்கப்படுது. கொடுக்கப்பட்ட நேரத்தில் அவர் கேட்கிறாரு, இந்த தண்ணீர், இந்த குடிக்கக்கூடிய இந்த தண்ணீர் உங்களுக்கு தடுக்கப்பட்டால், இந்த ஒரு கிளாஸ் தண்ணீர் உங்களுக்கு உலகத்தில் எங்கேயுமே இந்த தண்ணி என்ன செய்யலை, கிடைக்கல, தண்ணி தாகத்தில் இருக்கிறீங்க அப்படி என்றால் உங்களுடைய அப்போ தற்பெருமை தானே இருக்கும், நீங்கள் என்ன செய்வீங்கன்றார். ஆட்சியை எப்படி நடத்தும், இந்த ஆட்சியை கொடுத்தாவது அந்த தண்ணி ஒரு கிளாஸ் நான் அடைய வேண்டார். இந்த ஆட்சியை கொடுத்தாவது அந்த தண்ணி ஒரு அவர் தற்பெருமையிலையும் சொல்லிக்கலாம், தேவையிலையும் சொல்லிக்கலாம். ரைட். ரெண்டாவது இஸ்திஹராஜ், ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகுமே, இதுல ஒன்று உனக்கு தடுக்கப்பட்டால் போகலை, போகணும் என்பதற்காக வேண்டி நீங்க என்ன செய்வீங்கன்றார். நான் ஆட்சியை கொடுத்தாலாவது என்ன செஞ்சிருவேன், அதை போறதுக்குரிய வழியை நான் பார்ப்பேன்றார். குடிக்கிறதுக்கும் வெளியே போறதுக்குமே உங்களோட ஆட்சி என்ன செஞ்சிருது, முடிஞ்சு போயிருதுன்னா இதுல நீங்க பெருமை அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு அதிகாரம்னு கேட்டார். அதாவது சாதாரணமா ஒரு தண்ணி கிளாஸ்லயே உங்களோட ஆட்சி போயிருது, பின்னால ஒன்றுக்கு ரெண்டுக்கு போறதுல உங்களோட ஆட்சி போற நிலைமையில உங்களோட மனநிலை இருக்குது, இதுல நீங்க பெருமை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டார். உண்மையில இந்த மாதிரி ஒரு உபதேசம் உள்ளத்துல எவ்வளவு வேலை செய்யும். அதாவது இந்த ரெண்டு இந்த சாதாரண ஒரு மேட்டர் உண்மையா அப்படி சாதாரண அவர் சும்மா வாதத்துக்காக பதில் சொல்லவும் இல்லை. நம்மகிட்ட கேட்டால் என்ன சொல்லுவோம், ஒரு வீட்டை கஷ்டப்பட்டு என்ன செஞ்சுக்கிறோம், பல மாடி கட்டி வச்சு எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறோம், ஒன்றுக்கு போகலை, ஆப்ரேஷனுக்கு ஐம்பது லட்சம் கேட்குறான், ஊட்ட வித்தா தான் சரியான என்ன செய்வோம், ஒன்றுக்கு போகிறதுக்கு தான். ஆனால் ஊட்டையே விற்போம்.
என்ன செய்வோம்? வீட்டை வித்தாவது அதை செய்வோம். உண்டுக்கு போறதுக்காண்டி வீட்டை வித்துட்டான் எவனா கேட்பானா? கேட்க மாட்டான். சரியா? ஒன்றுக்கு போறதுக்காண்டி வீட்டை வித்துட்டான்னு யாரும் கேட்கறதும் இல்லை, கேட்கிறவனை புத்திசாலியா நினைக்கிறதும் இல்லை. ஆனா எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ செஞ்சவர் அவருக்கு ஒன்றுக்கு போச்சுன்னு வைங்களே, அல்ஹம்துலில்லாஹ் ஊடு போனாலும் பரவாயில்ல ஒன்றுக்கு போச்சு. இவ்வளோ கேவலமான ஒரு நிலையில் நீங்க பெருமை அடிக்கலாமான்னு அவர் கேட்டார். ஒரு கேவலமான இப்படி ஒரு மனிதன் தன்னட்டு பெருமை வர நேரத்தில் இது அடுத்த கட்டம் என்னன்னு யோசிச்சான்ன்றாலே என்ன செஞ்சிடும்? தற்பெருமை போயிடும். இதுல பெருமை அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அறிஞர்கள் இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், அவர் வந்து ஹிஃபுல்ல, அதாவது மனநத்துல வந்து மிகவும் ஒரு மலையாக இருந்தவர் இமாம் இப்னு ஹஸ்ம். அதாவது மிகப்பெரிய ஒரு மனநத்தில் அவர் அந்த மாதிரி மலையாக இருந்த ஒரு அறிஞர் தான் இமாம் இப்னு ஹஸ்ம். அவர் சொல்றாரு, இந்த மனநம் என்றது ஒருத்தனுக்கு பெருமை ஏற்படுத்தும். எங்களே இருக்கிறாங்க பெருமையில, அது பொதுவாக அந்த தற்பெருமை வர இயல்பாக வருது. அது சாதாரணமாக சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இந்த மொபைல் ஃபோன் நம்பரை ஒரு பத்து பதினஞ்சு பாடமாக வச்சுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்னு தைமியாவோட ஹிஃபுல் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வெல்லாம் இருக்குது. விளங்கிட்டா? மொபைல் ஃபோன் நம்பரை கேட்டால் சரதரன்னு சொல்லிடுவாங்க. அப்போ பக்கத்தில் உள்ளவனுக்கு ஆச்சரியம் தானே, அவன் இப்னு தைமியா பார்க்கல, உங்களே தானே பார்க்குறான். அதனால அவனுக்கு உங்களை ஆச்சரியம் வந்துடும். அவன் என்ன கேட்குறான்னு சொன்னா எப்படி பாடமாக, அப்போ இவருக்கு என்ன செஞ்சு அவரோட கம்பேர் பண்ணிடுறது. அட இவனுக்கு பாடமாகுது இல்லை, நம்மளுக்கு பாடமாகுது, அவனுக்கு இவர் தான் இப்படி தெரியுமே அவனுக்கிட்டா. உடனே அவன் சொல்றது, அது முன்ன எனக்கு இந்த ரெக்கார்ட் பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் இல்லை, சும்மா இயல்புல என்ன செஞ்சிருது பாடமாகிறதுன்றது. அதோட அவன் அவனுக்கு ஒரு நோய். இப்போ விளங்கிட்டா? நல்ல முறையில் நினச்சிக்கோங்க, உங்களோட பழகிறவங்களை யார் பாராட்டாமலே இருக்கிறாங்களோ அவன் உங்களை பாதுகாக்கிறான்னு அர்த்தம். அவங்கள என்னது பாது, அவன் என்னத்துக்கு அவன் பொறாமையில செஞ்சாலும் சரி, எதுக்கு செஞ்சாலும் சரி, அவங்களே பாதுகாக்கிறான்னு அர்த்தம். காரணம் என்ன? உங்கள்கிட்ட வந்து பாராட்டலை பாருங்க, அந்த வகையில் நீங்கள் ஒரு பெருமைக்குள்ள நுழையலை, நீங்கள் நல்ல முறையில் தப்பி போயிட்டே இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட எப்பயும் அவன் குறைய சொல்லிட்டுக்கிறான்னு வைங்களேன், அவனை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஏன் தெரியுமா? ரெண்டு மூளை உங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஒன்று உங்களோட மூளையால் குறைகான்றது, இன்னொரு இன்னொருத்தர மூளையால் குறைகான்றது. அது நீங்கள் திருந்துறதுக்கான வாய்ப்பு தான். ஆனால் அதான் நம்மளுக்கு விருப்பம். எவனா ஒருத்தன் விமர்சித்தா அவனுக்கு கடைசியாக தான், எவனா விமர்சித்தானே என்னது அவன் கடைசியாக தான். அப்படி என்ற நிலைமையில தான் நம்ம என்ன செய்யணும் இருக்கிறோம். உங்களுக்கு அந்த நிமிஷம் ஒரு கோபம் வேகம் வரலாம், ஆனால் அடுத்த முறை என்ன செய்யணும்? இவனோட தான் நம்ம என்ன செய்யணும் இருக்கணும். அப்பதான் நம்ம நிலையெல்லாம் என்ன செய்யும் மாறும் என்கின்ற உணர்வாகவும் நம்மளுக்கு என்ன செய்யணும் வர வேண்டும். இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெரிய அறிஞரை சொல்லி, அந்த அறிஞர் எப்படி இருந்தாராம் தெரியுமா? சாதாரணமான பேச்சுக்கள் கூட அவரோட தலையில விழுந்துன்னா பாடமாயிருவான். அவருக்கு தேவையே இல்லை திருப்புறது, அதை திருப்பி எடுக்கிற தேவையில்லை. சாதாரணமான பேச்சு, ஒரு புத்தகத்தை வாசிச்சா அது சாதாரணமாக தலையில் என்ன செஞ்சிருமா, மனநமாகிரும். இந்த மனநம் பொதுவாக மனிதர் சொன்னேனே, சாதாரண அவனுக்கு தெரியாம தற்பெருமை ஒன்று ஏற்படுத்தும். அவருக்கு ஒரு நோய் வந்துட்டு, அது ஒரு ஒரு கப்பல் பிரயாணத்தில் போன டைமில் ஒரு பெரிய ஒரு திடுக்கம் அவருக்கு என்ன செஞ்சது ஏற்பட்டுச்சு. அதாவது கப்பல் பிரயாணத்தில் ஒரு புயலோ ஏதோ அடித்ததுனால ஏதோ பெரிய ஒரு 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 டேஞ்சரஸான ஒரு சூழல் அவருக்கு ஏற்பட்டு அதிர்ச்சிக்குள்ளாயிட்டார். அவர் சொல்றாரு, நான் பாடமாக்கினதில் முக்கால்வாசியை மறந்துட்டேன்.
அந்த நிகழ்வுக்கு பிறகு எனக்கு நான் மனநமிட்டு வைத்திருந்த காலாகாலத்துக்கு மனநமிட்டு வைத்திருந்ததுல முட்கால் வாசியை நான் மறந்து விட்டேன். இதை குறிப்பிட்டு சொல்லிட்டு இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்றாரு, எனக்கு அதாவது கல்லீரல், அந்த திஹால், திஹால் என்று சொன்னால் மண்ணீரல் நினைக்கிறேன், வணங்கிட்டா? அந்த இதில் ஏற்பட்ட ஒரு நோயின் கா அவர் நிறைய பொறுமை உள்ளவராலாம் இருந்தார். யார்? இமாம் அதாவது இப்னு ஹஸ்ம் அவர்கள். எனக்கு அதில் ஏற்பட்ட அந்த அதிர்ச்சியின் காரணமாக, அதில் ஏற்பட்ட வலியின் காரணமாக எல்லா குணங்களும் எனக்கு தலைகீழாக என்ன செஞ்சுட்டு, என்கிட்ட பொறுமை கோபம் மாறிட்டு எல்லாம் தலைகீழாக மாறிட்டு, நான் மனநம் வைத்திருந்த எத்தனையோ விஷயங்களை நான் மறந்து விட்டேன். அதுக்கு பின்னால பல வருடங்கள் தாண்டித்தான் அதை அவைகளெல்லாம் நான் திருப்பி என்ன செஞ்சேன், சேர்த்துக்கொண்டேன். சொல்லிட்டு சொல்றாரு, ஒரு செகண்ட் நோயோட ஹிஃபில் என்ன செஞ்சிருது, உன்னை மனநத்தை தூக்கி வீசுறதுண்டா, இதுல நீ பெருமை அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன என்னது, ஒரு செகண்ட் நோய், ஒரு கொஞ்ச நிமிடத்துக்குரிய நிகழ்வு உன்னோட டோட்டல் மனநத்தையும் தூக்கி வீசுறது. அப்படி இருக்க கொள்ள நான் வந்து மிகப்பெரிய எனது மனந மலை என்று சொல்றதுல உனக்கு என்ன என்ன செய்யுது இருக்குது அப்படி என்று சொல்லி, அதாவது நம்ம எப்பொழுதும் இது எப்படி நம்மளோட வாழ்க்கையை பாதிக்கும், எப்படி நம்மளோட குறையை இதை என்ன செய்ய உண்டாக்கும் என்ற பகுதியை நம்ம நிறைய என்ன செய்யணும், யோசிக்க வேண்டும். நமக்கு இது எப்படி நம்மளை அழித்து விடும் அப்படி என்று நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் பதவி பட்டத்தில் எல்லாத்துலையும் யோசிச்சாலும் சரி, சிலருக்கு ஃபெமிலி ரீதியான ஒரு அந்தஸ்து பிரச்சனையை சொல்றது, குடும்ப ரீதியான ஒரு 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 இருக்குது. என்னதான் நம்ம சொல்லிவிட்டாலும் நம்ம நம்ம அப்படி பரம்பரை இதெல்லாம் பேசுறது இல்லை, ஆனால் அந்த சுச்சுவேஷனில் வரும். அது கல்யாண பேச்சுவார்த்தைகள் வந்துடும், தானாக வந்துடும். விளங்கிட்டா? கல்யாண பேச்சுவார்த்தை எடுத்தாலே அந்த ஃபேமிலி நம்மளுக்கு சரி வராதுன்றது விளங்கிட்டா? அதாவது எதுக்காக வேண்டி அவங்க குணத்தில் குறவு மார்க்கத்தில் குறவுன்னா பரவாயில்ல, அதில் அந்த ஏரியாவில் எடுக்கிறதா, அந்த ஆள்கிட்ட எடுக்கிறதா, அந்த குடும்பத்தில் எடுக்கிறதா, என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் குவாலிட்டி, இவரோட பார்வையில் குவாலிட்டி கொஞ்சம் குறைஞ்சவங்களே தவிர மற்றபடி மார்க்கத்தில் தீன்ல நல்லா இருப்பாங்க. இவருக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான பணம் அழகெல்லாம் இருக்கும், ஆனால் அந்தஸ்தை பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது. உலகத்தில் இங்கே நம்ம பேசுகிற அஜ்னபி இதெல்லாம் பேசுகிறது தானே பாருங்க, எப்போ பார்த்தாலும் என்னது அஜ்னபியர் பார்த்துட்டே இருக்கிறான்னு சொல்லி அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம சொந்த நாட்டுக்குள்ள சொந்த ஊருக்குள்ளே பார்த்துருக்க அடுத்த ஊருக்காரன பள்ளி தலைவராக விடுறதில்லை. அடுத்த வீட்டுக்காரன் அடுத்த ஊருக்காரன் அவன் இருபது வருஷம் முப்பது வருஷம் திருமணம் முடிச்சு அந்த ஊரில் தான் இருந்துட்டு இருப்பான். மெட்ராஸில் தவிர மற்ற எந்த ஊரில் என்ன செய்யலாது, அவன் பள்ளி தலைவராக வரல. இலங்கையில் கொழும்புல தவிர வேற எங்கேயும் வரையலாது. ஏன்? அங்கே எல்லாரும் வந்திருப்பாங்க. வணங்கிட்டா எல்லாருக்கும் எல்லா ஊருக்காரனும் இருக்கிறாலும் அங்கே எல்லாரும் தலைவராக வரலாம், மற்ற எந்த ஊர்லேயும் வர முடியாது. நமக்கு வருதா இல்லையா? இந்த அந்தஸ்து சம்பந்தமாக அது சம்பந்தமாக ஏதாவது ஒரு அஜாப் சுய திருப்தியும் பெருமையும் யாருக்காவது ஏற்படுமாக இருந்தால், இமாம் இப்னு ஹஸ்ம் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாரு, ஒன்றை புரிந்து கொள்ள எப்பொழுது நீ பரம்பரையை பெருமை அடிக்காத. உனக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இடையில நிச்சயமா உன் தந்தைகள்ல குடிகாரர்கள் இருந்திருப்பார்கள், விளங்கிட்டா? மோசமான ஒழுக்கம் கெட்டவர்கள் என்ன செய்திருப்பார்கள், இருந்திருப்பார்கள், ஷிர்க்கில் ஈடுபட்டவர்கள் இருந்திருப்பார்கள், கொள்ளை அடித்தவர்கள் இருந்திருப்பார்கள், சந்தேகமே கிடையாது. ஓண்ட பரம்பரையில் இல்லை நீ நினைச்சீன்னா உலகத்தில் எந்த பரம்பரையிலும் இல்லைன்ற அர்த்தம். அப்படின்னா உலகத்தில் யார் களவெடுத்தது, யாரு என்ன விபச்சாரம் செஞ்சது, யாரு மோசமான வாழ்க்கையில் ஈடுபட்டது, எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல தான் என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்குது. அதை தாண்டி தான் நீ வந்திருப்ப. வாப்பா இல்லாமல் இருக்கலாம், அப்பா இல்லாமல் இருக்கலாம், அப்பாடா அப்பா இல்லாமல் இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஓகே, அதுக்கு அடுத்த பகுதி இடையில நிச்சயமா என்ன செஞ்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். அதனால என்றைக்கும் பரம்பரையை வச்சு என்ன செய்யாத, பெருமை அடிக்காத. அப்படி பெருமை அடிப்பதாக இருந்தால் நபிமார்கள் பெருமை அடிக்க முடியாத இடத்துக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெருமை அடிக்கல, அது ஏன்? தந்தை காஃபிராக இருந்தார் Quran சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல முடியாது, ஹதீஸ் சொல்லுது. அதே போல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனை வச்சு என்ன செய்யலாது, பெருமை அடிக்க முடியாது, Quran வசனம் சொல்லுது. இப்படி எல்லாமே என்ன பரம்பரையை வைத்து பெருமை அடிப்பதற்கு முடியாதவர்கள் அவங்க இருக்கிறாங்க. அப்ப நீ பரம்பரை வச்சு பெருமை அடிக்கிறான்டா, இப்ப சொல்லு யார் சிறந்தவர்கள்? அவங்க சிறந்தவன், நீ சிறந்தவன். இப்ப நீ தான் சிறந்தவன் சொல்ல வேண்டி வருது பரம்பரை வச்சு பார்த்தா. ஆனா உண்மையில சிறந்தவர்கள் யார்? அவர்கள் தான் சிறந்தவர்கள். எனவே எல்லா வகையிலும் ஒரு மனிதன் உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்தாலும் சரி, உடனே நீங்க அதுல